பால்சிங். நான் வந்து வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் விவசாய கல்லூரி புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க 2018இல். அதில் நான் பேராசிரியர் மற்றும் தலைவர், விரிவாக்கத்துறை, வேளாண் விரிவாக்கத்துறையில் பேராசிரியர் மற்றும் தலைவர் இருக்கிறேன். இப்போ நீங்கள் வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்துக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்க, இது வரைக்கும் உள்ளே வந்திருக்கீங்க, பார்த்துருக்கீங்க? VIT அப்படின்னு சொல்லுவாங்க. யாரும் கண்டுவிட. சரி, இப்போ VIT பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே இன்ஜினியரிங்கில் ஒரு முதல் 10 இடத்துக்குள்ளே வர்ற ஒரு தொழில்நுட்ப பல்கலைக்கழகம். முதல் 10 இடத்துக்குள்ள வருது இந்தியாவில் இன்ஜினியரிங்கில். இப்போ விவசாயம் அதில் ஒரு கல்லூரி, அதில் ஒரு உறுப்பு கல்லூரியாக அதிலே இருக்குது, கேம்பஸ்குள்ளே. இன்ஜினியரிங்கில் நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டாங்க. இன்னைக்கு விவசாயம் அப்படின்னா விவசாயங்கிறது வெறும் விவசாயம் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு மட்டும் இல்லை, அதில் இன்ஜினியரிங் பொறியியல் துறையினுடைய பங்களிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரியா? அப்போ அதை கருத்தில் கொண்டு தான் இந்த விவசாய பட்டப்படிப்பை அவங்க வந்து VIT தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் 2018இல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கல்லூரி இருக்குது. 120 மாணவர்கள் ஒரு வருடத்திற்கு அங்கே பயின்று கொண்டு வருகிறோம். இன்னைக்கு அதான் ஒரு பெரிய சிக்கல், நம்ம மென்டல் பிளாக், மைண்ட் பிளாக் ஆயிடக்கூடாது, அதிலிருந்து வெளியே வரும். இந்த ChatGPT, நான் ஒரு பேராசிரியர், இப்போ நான் ஒரு மாணவனுக்கு ஒரு பாடம் எடுக்கணும் நாளைக்கு அப்படின்னு வைங்களேன், ஒரு பர்டிகுலர் ஒரு ஒரு இந்த காரியத்தை குறித்து மாணவர்களுக்கு நான் விளக்கி சொல்லணும் அப்படின்னா நான் வந்து முன்னால் ஒரு 10-15 புக்கை ரெஃபர் பண்ணணும். ஒரு 10-15 புக்கை எடுக்கணும். அந்த புக்கில் அது ஒரு 500 பக்கம் 600 பக்கம் இருக்கும், சில புக்கு 1000 பக்கம் கூட இருக்கும். அதில் நான் நடத்த போகிற விஷயம் எங்கே இருக்குங்கிறத முதல்ல நான் தேடணும். கரெக்டா? அதை தேடி கண்டுபிடிச்சி அதை நான் உட்கார்ந்து படிச்சு அது உண்மையிலே நான் நடத்த போறதுக்கு சரியா இருக்கா, சம்மந்தப்பட்டதா இருக்கான்னு பார்த்து அதுக்கப்புறம் படிச்சு அதுக்கப்புறம் நோட்ஸ் எடுக்கணும். இதுக்கே எனக்கு பல மணி நேரங்களை நான் செலவழிக்க வேண்டியது வரும். இன்னைக்கு இது என்னுடைய வாழ்க்கையை எப்படி சிம்பிளா மாற்றி இருக்குன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ நான் இன்னைக்கு மாணவர்களுக்கு ஒரு இதை எடுக்கணும், தொழில் முனைவோருக்கான அரசு திட்டங்கள் எவைகளெல்லாம் இருக்கிறது இந்தியாவில், தமிழ்நாட்டில் அப்படின்னு நான் இன்னைக்கு மாணவனுக்கு கிளாஸ் எடுக்கணும்னு வைங்களேன். நான் அந்த ChatGPTல ஒரு கொஸ்டினை போடுவேன். இந்த மாதிரி நான் வந்து வேளாண்மை துறையில் 3ஆம் ஆண்டு படிக்கிற மாணவர்களுக்கு தொழில் முனைவோர் அப்படிங்கிற ஒரு பாடத்திட்டத்தை நான் எடுக்கிறேன். இதில் அரசு நலத்திட்டங்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு தொழில் முனைவோருக்கான அரசு திட்டங்கள் தேசிய அளவிலையும் சரி தமிழக அளவிலையும் சரி என்னென்ன திட்டங்கள் இருக்கின்றன அதை பற்றி விரிவாக எடுத்து கூறு அப்படின்னு சொல்லி அதுகிட்ட நான் ஒரு கேள்வியை கேட்பேன். இதை இங்கிலீஷில் கேட்பேன், அது ஒண்ணுதான் ரைட்டா? இங்கிலீஷில் கேட்பேன். கேட்ட உடனே எவ்வளோ நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இப்படி நான் அப்படியே இந்த பட்டன் அமுக்கணும்னு அங்கே டைப் பண்ண ஆரம்பிச்சிடும். நான் அந்த பட்டன் அமுக்குறோன்னே அங்கே டைப் பண்ண ஆரம்பிச்சிடும். பட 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 படன்னு ஒரு 5-10 பக்கத்துக்கு டைப் பண்ணி விட்டுரும். இமைக்கு அப்படியே இப்படி முடிக்கிற நேரத்துக்குள்ள 10 பக்கம் வந்துடும். அப்புறம் நான் அந்த 10 பக்கத்தை வாசிச்சு பார்த்துடலாம். 98% சரியான பதில் அதில் இருக்கும். என்னென்ன நலத்திட்டங்கள் இன்னைக்கு நடக்குது, அந்த நலத்திட்டங்கள்ல யார் பயனடைய முடியும், அதுக்கு என்ன தகுதி, எவ்வளவு பணம் கொடுக்குறான், எல்லாம் கிளீனா வந்து விழுந்துரும். அப்போ நான் மணிக்கணக்கா நின்று செய்ய வேண்டிய வேலையை நொடிப்பொழுதுல நான் செஞ்சு முடிச்சிடறேன். சரி, இப்போ எல்லாம் வந்துருச்சு. இப்போ மாணவர்களுக்கு இதை போய் பாடம் நடத்திடுறேன். நான் இதுல இருந்து கேள்வி கேட்கணும், கரெக்டா? இந்த கேள்வி கேட்கணும்னா நான் அவ்வளோதையும் படிச்சு நான் உட்காந்து டைப் பண்ணணும், ஒவ்வொரு கொஸ்டினாக டைப் பண்ணணும். அதுவும் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்னா இன்னும் உபயோகித்து தன்னுடைய திறமையை உபயோகித்து அதுக்கு பதிலளிக்கக்கூடிய கடினமான 2-3 கொஸ்டினையும் கொடு அப்படின்னு நான் சொல்லுவேன். அது கிட்டத்தட்ட ஒரு ரோபோ, நான் சொல்றதை செய்யும். நான் தான் அதை கமெண்ட் பண்றேன், எனக்கு இது கொடு அப்படின்னு கேட்க கொடுத்த உடனே அந்த கொஸ்டின் எல்லாத்தையும் முட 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 முடன்னு அடிச்சு கொஸ்டினை மட்டும் கொடுக்காது, இந்த கொஸ்டினுக்கு இதாண்டா பதில்ங்கிறதையும் எனக்கு கொடுத்துரு. அப்போ முதல்ல நான் மாற்றத்துக்கு தயாராகணும், ரெண்டாவது அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். அந்த சாட் ஜிபிடியை நான் எப்படி பயன்படுத்தணும், அதுக்கு ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் அப்படின்னு ஒரு பெரிய படிப்பே இருக்கு. அந்த சாட் ஜிபிடியை நான் எப்படி பயன்படுத்தணுங்கிறதுக்கு ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங். ப்ராம்ப்ட் என்னன்னா எப்படி கேட்கறது, வேற ஒன்றும் கிடையாது. ப்ராம்ப்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் இப்போ உங்ககிட்ட என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்கணும், அதை எப்படி கேட்டா எனக்கு பதில் வரும், என்னென்ன வகையிலெல்லாம் அந்த கேள்வியை கேட்கணுங்கிறதுக்கே கொஞ்ச நேரம் நான் செலவழிச்சு, நான் நேரத்தை செலவழிச்சு அதை நான் படிச்சு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாதான் நான் அதுக்கு விதவிதமா அதுகிட்ட கேள்வி கேட்டு நான் என்னோட தேவையான மெட்டீரியலை நான் எடுத்துக்க முடியும். இன்னைக்கு சாட் ஜிபிடி மாதிரி நிறைய வந்துருக்கு, கோபைலட், ஜெமினி, பெர்ப்ளெக்சிட்டி, இப்படி நிறைய வந்துட்டு இருக்கு மார்க்கெட்ல. ஃப்ரீ தான் எல்லாம். உலகத்துல எங்க என்ன நடந்தாலும் நம்ம இந்த இடத்துல உட்காந்துட்டு மொபைல்லே உட்காந்து எல்லாத்தையும் நம்ம கத்துக்கலாம். அந்த அளவுக்கு உலகம் ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. நேற்று இன்னைக்கு தான் விடிய காலம் கிளம்புறதுக்கு முன்னால சரி ஒரு இந்து தமிழ் நாளிதழ் எடுத்து படித்தேன். அப்போ அதில் ஒரு 2 இளம் பெண்கள் ஒரு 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 பெரிய சைனா வால் மாதிரி இருக்கு, ஒரு அதுக்கு முன்னால் நின்று போட்டோ எடுத்து என்னடா இது போட்டோ போட்டிருக்காங்கன்னு பார்த்தா மலேசியாவில் 2 பெண்கள் இந்த சாட் ஜிபிடி மூலமா ஒரு வீடியோ வந்துச்சான். என்ன வீடியோ வந்துச்சு? இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கு மலேசியாவில், ரொம்ப சூப்பரான இடம், நீங்க போங்க, டூர் போறதுக்கு அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்துச்சான். இந்த 2 பெண்களும் அதை பார்த்துருக்காங்க. ஆஹா, இந்த இடம் ரொம்ப அருமையா இருக்கே, இது எங்க இருக்கு அப்படின்னா அவங்க ஒரு இடம் சொல்றாங்க. இவங்க காரை எடுத்துக்கிட்டு 2 பேரும் போயிட்டாங்க. அந்த இடத்துக்கு போனா அங்க அப்படி ஒரு இடமே இல்லை.
என்னடா இது அப்படி ஒரு இடமே இல்லைன்னு பார்த்தா இது ChatGPT செயற்கையா இவங்க வந்து ஒரு வீடியோவை தயாரிச்சிருக்காங்க. இப்படி ஒரு இடம் இருக்கிற மாதிரி, இந்த இடத்துக்கு போனா நீ எதெல்லாம் பார்க்குற மாதிரி அப்படியும் வருது. யாரோ ஒருத்தர், இப்போ நான் ஐயா பேசுற மாதிரி நான் ஒரு வீடியோ வெளியிட முடியும். அவர் போட்டோ மட்டும் இருந்தா போதும், அவர் வாய்ஸ் இருந்தா போதும். அந்த வாய்ஸை வச்சுக்கிட்டு அந்த போட்டோவை வச்சுக்கிட்டு நான் என்னென்னலாம் இவர் பேசுற மாதிரி செய்ய முடியுமோ அத்தனையும் என்னால் செய்ய முடியும். அவர் பேசுற மாதிரி செஞ்சிட முடியும், யார் பேசுற மாதிரி செஞ்சிட முடியும். இன்னைக்கு உலகம் அந்த ஒரு சூழல்ல நம்ம போயிட்டு இருக்கோம். அப்போ நம்ம மாற்றத்துக்கு தயாராகணும்னு. ரெண்டாவது, அந்த மாற்றம் நடக்கும்போது நம்ம அதுலேயும் சேர்ந்து பயணிக்கணும்னா அதை பத்தி கத்துக்கணும். இந்த ரெண்டையும் நம்ம செய்ய தவறணும்னா என்ன ஆயிரும்னா, நம்ம வந்து அவுடேட்டட்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து அப்படியே நம்ம அவங்களோட சேர்ந்து பயணிக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு மாற்றங்கள் அவ்வளோ வேகமாக வந்துட்டு இருக்கு. அதனால எல்லாத்தையுமே நம்ம உட்கார்ந்த இடத்துல இருந்து உள்ளங்கையில இருந்து இப்போ மேங்கோவை பத்தி நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் மாங்காவை பத்தி ரொம்ப சொல்ல வேண்டிய தேவை உங்களுக்கு இல்லை, கரெக்டா? ஏன்னா மாங்காய் நீங்க வந்து மாமரத்தை நீங்க பயிரிட்டு வாரீங்க, அதுல என்ன பிரச்சனைகள் இருக்கும், நோய் தாக்குதல், அதுக்கு உர வேளாண்மை எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். பட் இதுல இந்த IoT என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறத மட்டும் ஒரு சில வீடியோக்கள் உங்களுக்கு நான் நிறைய ஸ்லைட்லாம் போட்டேன்னா உங்களுக்கு அது போர் அடிச்சிடும். 1-2 வீடியோ மட்டும் சொல்றேன். இல்லை,
ஐஓடி ஃபுல் ஃபார்ம் என்ன சார்? ஐஓடினா full form?
Internet of things, அதாவது இன்டர்நெட்டை நிறைய சாதனங்களோட கலப்பு. ஒரு உதாரணத்துக்கு சாய் மண் இருக்கு. இப்போ நம்ம வந்து மண்ணுல எவ்வளோ ஈரத்தன்மை இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், கரெக்டா? ஒன்று. ரெண்டாவது, எவ்வளோ வெயில் அடிக்குது மேல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மூணாவது, இன்னும் ஒரு வாரத்துக்கு மழை வருமா வராதா, இன்னும் ஒரு வாரத்துக்கு தட்ப வெப்பநிலை எப்படி இருக்கும், வெயில் கூடுமா குறையாதா. நான் காலையில் வந்து கிருஷ்ணகிரியில் இறங்கினேன், கிளைமேட் நல்லா இதமாக இருந்துச்சு. அப்பா சுகமாக இருக்குடா கிருஷ்ணகிரி, பேசாம இங்கே இருந்துடலாம் போல் இருக்கேன் அப்படின்னு. அப்போ இந்த தட்ப வெப்பநிலை எவ்வளோ நேரம், நான் அடுத்த நாளைக்கு எப்படி இருக்கும், இன்னும் ஒரு வாரத்துக்கு எப்படி இருக்கும், ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டின்னு சொல்லுவாங்க, காற்றில் உள்ள ஈரப்பதம் எவ்வளவு இருக்கு. இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன சார் பண்ண போறேன்? ரைட். இப்போ நான் வந்து ஒரு நீர் பாய்ச்சல், தண்ணி வெறும் மிகவும் இன்னொரு உலகப்போர் வந்தாலே தண்ணினால தான் வரும்ன்றான். எங்க முனைவர் அவர்கள்ட்ட கீழே பேசிட்டு இருக்கும்போது அவங்களும் சென்னையில தான் இருக்காங்க, நானும் சென்னையில தான் இருக்கேன். ரெண்டு பேரும் பேசும்போது முதல்ல என்ன சார் உங்க ஏரியா, நான் போற சொன்ன இந்த இடத்துல நான் தங்கி இருக்கிறேன், இந்த இடத்துல வீடு கட்டி வந்துட்டேன், இந்த இடத்துல இருக்கிறேன், உங்க ஏரியாவில் தண்ணி எப்படி சரியா இருக்குன்னா கேட்டாங்க. தண்ணி நல்லா இருக்கு மேடம், எங்க ஏரியாவிலலாம் தண்ணி அப்படி வெளியே வந்தோடனே ரெண்டா மாறிடுது அப்படின்னாங்க. வெள்ளை துணியை துவைச்சா தண்ணி சிவப்பா மாறிடுது. அப்போ அந்த தண்ணியை வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த தண்ணியை நம்ம சிக்கனமா பயன்படுத்துவது எப்படி? இன்னைக்கு இருக்குங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு விட்டுறக்கூடாது. நான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணேன், பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாயி யோஜனா, அதாவது பிரதம மந்திரி இந்த சொட்டு நீர் பாசன திட்டம்னு ஒன்று வருது இல்லையா, அதை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அதனுடைய தாக்கம், அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி கவர்மெண்ட்லேருந்து எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தாங்க. நான் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றினேன். அப்போ திருவண்ணாமலையில் அப்போ தான் ஒரு விவசாயிகள் மத்தியில் பேசிகிட்டு இருக்கோம். ஒரு 10-20 விவசாயிகிட்ட பேசும்போது இதில் யாரெல்லாம் யூஸ் பண்ணலை, யாரெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு 2 விவசாயிங்க அப்படின்னா, என்ன நீ யூஸ் பண்ண, நான் ஏன் சார் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நான் நல்லா என் சத்தம் எல்லாருக்குமே கேட்குது,
அவரே கரெக்டா இருப்பா, ஒன்றும் பண்ணாதீங்க,
வேணாப்பா.
என் சத்தம் எல்லாருக்குமே கேட்குது நினைக்கிறேன்.
நீ எதுவும் பண்ணாத,
இல்ல இல்ல, இது இன்னொரு புது டெக்னிக்கா எப்படிதான் இருக்குன்னு யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம்.
இது அப்புறமேட்டு.
பார்க்கலாம்.
அது பின்னாடி வச்சிருங்க.
சரி அப்படின்னா எங்களுக்கும் தூக்கி வாரி போட்டுச்சு.
ஃப்ரீயா பண்ணிக்கலாம். இப்போ
என்னடா இது, அரசாங்கத்திலிருந்து இலவசமா கொடுக்குறான், ஏன் யூஸ் பண்ணணும்? கடைசியில் ஏன் சார் என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, என் தோட்டத்துல என் கிணத்துல நிறைய தண்ணி இருக்கு, எனக்கு தேவையில்லை. அவருக்கு ஒன்றும் தெரியல, இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இல்லாம போகும், இருக்கும்போது சிக்கனமா நம்ம செலவழிக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வரல. பாவம். அப்போ இந்த தண்ணி,
ஃபேன் மட்டும்
வீடியோ போடுறதுக்காக ஆஃப் பண்ணியிருக்காங்க.
அப்போ அந்த தண்ணியை நம்ம எப்படி சிக்கனமா பயன்படுத்துறது?
ஃபேன் மட்டும் வேணாம் மேடம்.
அப்ப என்ன பண்ணும்னா, நான் சொன்னேன் இல்லையா, ஐயா கேட்டாங்க இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ், அதை தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ண வரேன். இப்போ இந்த நிலத்துக்கு அடியில அதனோட ஈரப்பதம் எப்படி இருக்கு, அதுக்கு ஒரு சென்சார் ஒன்று. அப்ப அந்த சென்சாரை உள்ள வச்சு ஒரு சின்ன ஒரு ராடு மாதிரி உள்ள வச்சு, ஓகேயா, மேல ஒரு சென்சார் இருக்கும். அது ஈரப்பதம், காற்றில் உள்ள டெம்பரேச்சர், வெப்பம், அதில் உள்ள ஈரப்பதம் எல்லாத்தையும். ஃபீல்டில் எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு இது இருக்கும், அது வந்து ஒரு வாரம் நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கு பின்னால் நடக்க போகிற தட்பவெப்ப நிலைகள், இந்த காற்றின் வேகம், இது எல்லாத்தையும் கவனிக்கும். இது போக நம்ம அப்சர்வேட்டரின்னு இருக்கு, மீட்டராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் டேட்டா, அதுவும் ஒரு இன்டர்நெட் ஏதாவது ஒரு வெப்சைட்ல இருந்து நம்ம அந்த தரவுகளை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த தரவுங்கிறது ஒரு டேட்டா, மண்ணுலேருந்து வரும், நம்மளை சுற்றி இருக்கிற இடத்துல இருந்து வெப்பம், ஈரப்பதம், காற்றின் வேகம் இது வந்துடும். இன்னொரு ஒரு வாரத்துக்கு தட்பவெப்ப நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிற தரவுகள் வரும். இப்போ பல இடத்துல இருந்து வருது தரவு. இது எல்லாம் ஒரு கம்ப்யூட்டருக்கு வரும். கம்ப்யூட்டர் ஒன்றும் பெருசாக ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்காதீங்க, சின்னதாக கூட இருக்கும். அதுக்குள்ள வந்தோடனே இந்த தரவுகள் எல்லாம் வந்தோடனே அது சொல்லும், நீ இன்னும் ஒரு வாரத்துக்கு தண்ணி பாய்க்காத, ஏன்னா இன்னொரு 3 நாள் கழிச்சு மழை பெய்யலாம், இப்போ உன்னோட ஈரப்பதம் நல்லா இருக்கு, இந்த ஈரப்பதம் இன்னொரு 4 நாளைக்கு தாங்கும், இன்னொரு 3 நாள் கழிச்சு மழை வந்துடும், அந்த மழையுடைய தாக்கம் இன்னொரு 3 நாளுக்கு இருக்கும். கரெக்டா? ஸோ ஒரு இன்டர்நெட் மூலமா திங்ஸ் நிறைய சாதனங்களை நம்ம கனெக்ட் பண்ணி அதை எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு கம்ப்யூட்டர்ல, அது ஒரு மூளை, அந்த மூளைக்கு போய் செயற்கையான மூளை, அதுக்கு போய் அது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி எல்லா தரவுகளையும் டேட்டாவையும் அனலைஸ் பண்ணி அது நம்மளுக்கு ஒரு சொல்லுது, ஐயா இதுதான் நீங்க ஒரு வாரத்துக்கு உங்க தோட்டத்துக்கு நீங்க தண்ணி பாய்க்க வேண்டாம். அப்பா கரண்ட் மிச்சம், அஃப்கோர்ஸ் நம்மளுக்கு கரண்ட் இலவசம், ரைட், கரண்ட் பில்லு மிச்சம், கரண்ட் பின்னால வந்து வந்தாலும் வந்துடும்.
மாற்றம். நம்ம இலவச கரண்ட் இன்னைக்கு இருக்குன்னு நினைக்கிறோம். ஆமா, ஒரு காலத்துல கரண்ட்டை வந்து தண்ணியை கூட விவசாயிகள் அதிகமாக யூஸ் பண்றாங்க. அந்த தண்ணிக்கும் டாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. பின்னால வரலாம். யாருக்கு நான் வரும்னு சொல்ல, வரணும்னு நான் சொல்லல, என்ன தப்பா நினைக்காதீங்க. வரலாம் வரலாம். இப்போ ஒரு காலத்துல தண்ணி போய் எந்த கடையில போய் கேட்டாலும், நான் சின்ன வயசுல எல்லாம் இருக்கேன், எங்க ஊர் பக்கம்லாம் போயிருக்கேன், ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல போய் இறங்குறேன், தாகமா இருக்கு ஐயா தண்ணி குடிங்கன்னா உடனே ஒரு பானையில இருந்து தண்ணி எடுத்துட்டு வர குடிச்சு போயிடுவார், இலவசம். ஆனா இன்னைக்கு நான் ஒரு என்ன நான் இலவசமா போய் தண்ணி கேட்டேன்னா கடைக்காரன் எப்படி பார்ப்பான், இவனுக்கு ஏதோ கலண்டுருச்சு போல, இவன் சரியில்லை. ஏன்னா தண்ணி 10 ரூபா கொடுத்தா நான் வாங்குவேன். அதே தண்ணி ரயில்வே ஸ்டேஷன்ல போனா 15 ரூபா கொடுத்து வாங்குவேன். ஓகே, ஸோ அதனால மாற்றம் நடந்துகிட்டே இருக்கு. பின்னால தண்ணி கூட காசுக்கு கொடுத்து வாங்கலாம், எலக்ட்ரிசிட்டி காசு கொடுத்து வாங்கலாம். இருக்கட்டுமா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். அப்போ எல்லாம் வரும்போது நம்ம தண்ணியை எப்படி சிக்கனமா நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு இந்த internet of things, smart irrigation. ஸ்மார்ட்னா எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இப்ப எல்லாத்துக்கும் அந்த ஸ்மார்ட்ங்கிறது யூஸ் பண்றாங்க, இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தமான எல்லாத்துக்கும். ஒரு ஸ்மார்ட்னா எப்படி ஒரு திறமையா நம்மளால ஒரு விவசாயத்துக்கு நீர் பாய்ச்ச முடியும். அப்போ ஒரு வாரம் நீ நீர் பாய்ச்ச வேண்டாம், ரைட், நான் ஒரு வாரம் நீர் பாய்ச்சல. இது ஒரு தொழில்நுட்பம் மூலமா நடந்துகிட்டு இருக்கு. அதாவது எப்படி நம்ம நீர் பாசனம் மேலாண்மை பண்ணலாம், ரைட்டா? இப்போ நான் நீங்க விஐடிக்கு வந்திருந்தீங்கன்னா நான் இதை ஒரு லேபுக்கு எடுத்துட்டு போய் காமிச்சிருவேன். எங்களோட இன்ஜினியரிங் லேபுக்கு கூப்பிட்டு போயிட்டு அங்க வந்து இந்த சென்சார்லாம் வச்சிருக்கோம். வச்சுட்டு ஏதாவது மொபைல் போன்ல கனெக்ட் பண்ணி ஒவ்வொன்றும் டங் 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 இந்த மொபைல் போனுக்கு வரும், ரைட்டா? உங்கள்கிட்ட காமிச்சிடலாம். பட் எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு வர முடியாது. அதனால நான் எல்லாத்தையும் விளக்கமா சொல்றேன்.
சார் அங்கே வந்தால் பார்க்க முடியுமா?
வந்த பார்க்கலாம், நீங்க எப்போ வேணாலும் நான் என் நம்பர்லாம் தரேன், நான் எப்போ வேணாலும் வரேன்.
ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா.
ரெண்டாவது, இப்போ ஒரு கோழி பண்ணை இருக்கு, ஒரு கால்நடை பண்ணை இருக்கு. இது எங்க இன்ஜினியரிங் கல்லூரியில படித்த ஒரு BTech electrical and electronics engineer மாணவர் ஏற்படுத்தின ஒன்று சென்சார். இப்போ கோழி பண்ணையில முக்கியமானது என்னன்னா இந்த அம்மோனியா, அப்புறம் இந்த வெப்பம், டெம்பரேச்சர் அதிகமாயிடக்கூடாது, அம்மோனியா அளவு அதிகமாயிடக்கூடாது, ஏன்னா அது கோழிகளை பாதிச்சிடும். வெப்பம் அதிகமாயிடக்கூடாது. அப்போ இதுக்கெல்லாம் சென்சார் பொருத்திடுவார். விவசாயி எப்பவுமே அங்க உட்கார்ந்து இருக்க முடியுமா? காவல் கிடக்க முடியாது. அதனால என்ன பண்றது, அவரோட வேலையை இது எளிதாக்குது. எப்படி எளிதாக்குதுன்னா, இவர் ஒரு ஆண்ட்ராய்டு போன் வச்சிருந்தா போதும், அங்க சென்சார் இருக்கும், இன்டர்நெட் இருக்கும். உங்களுக்கு 5 நொடிக்கு ஒருக்கா தரவுகள் வேணுமா, 30 நொடிக்கு ஒருக்கா தகவல் வேணுமா, ஒரு நிமிடத்துக்கு ஒருக்கா தரவுகள் வேணுமாங்கிறத அவர் செட் பண்ணி கொடுத்துருவார். அது அந்த சென்சார் அந்த தரவுகளை எடுத்து இன்டர்நெட் மூலமா உங்களோட மொபைல் போனுக்கு அனுப்பிடும்.
அப்ப நீங்க மொபைல் போன் வச்சுட்டே இருக்கீங்க, திடீர்னு மொபைல் போன்ல ஒரு அலாரம், அம்மோனியா அளவு அதிகமாயிருச்சு, ஓ ஃபார்முக்கு போய் அதை கண்ட்ரோல் பண்ணு. வெப்பம் அதிகமாயிடுச்சுன்னா என்ன பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்கா ஸ்ப்ரிங்க்லர் வச்சிருப்பாங்க, அதாவது மிஸ்டிஃபயர். தண்ணி நம்ம நடந்து போனா மேல விழாது, அப்படி அப்படி இந்த பன்னீர் மாதிரி, பன்னீரை விட மெதுவா அது வந்து அப்படியே ஸ்ப்ரே பண்ணிடும், அங்கங்க வச்சிருவாங்க. ஸோ அந்த டெம்பரேச்சர் அளவுக்கு அதிகமாக ஆனோடனே அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ரே பண்ணுது. டெம்பரேச்சர் கம்மியானோடனே அது ஆட்டோமேட்டிக்காக. சப்போஸ் நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டீங்க, இல்லை ஒரு ஏதாவது விசேஷத்துக்கு போயிட்டீங்க, வெயில் காலம், டெம்பரேச்சர் அதிகமாகிடுச்சு, உடனே ஓடி வர வேண்டிய அவசியம் இல்லை, அதே அதனோட வேலையை செய்து முடியும். கரெக்டா? லைஃப் ஸ்டாக்கிஃபை அப்படின்னு ஒரு கம்பெனி ஹைதராபாத்தில் வச்சு அந்த மாணவர் பிடெக் முடிச்சுட்டு இப்போ அதை வச்சு அந்த அந்த சாதனங்களை எல்லா கால்நடை பண்ணைகளுக்கும் எல்லா கோழி பண்ணைகளுக்கும் அதை வித்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன பண்ணைனா ஒரு 3000 ரூபாயிலிருந்து 4000 ரூபா செலவழிக்குது.
ஆப் பேர் என்ன சொன்னீங்க? Life stock
life ஸ்டாக்கிஃபை. நான் ஒரு நம்பர் தாரேன், நீங்கள் உங்களுக்கு அந்த சாதனங்கள் வேணும்னா நீங்கள் என் பேரை ரெஃபர் பண்ணிக்கிட்டு நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணால் அவர் உங்களுக்கு அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவார். வேணும்னா அவங்க வந்து அவங்க ஆளுங்க மூலமாக உங்களுக்கு வந்து அதை இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க.
Live stock.
Okay,
Live stock அதனுடைய name
life ஸ்டாக்கிஃபை போர்டு இருக்குல்ல, போர்டு இருந்தால் எழுதி போட்டேன்.
ஸ்டாக்கிஃபை.
LIVESTOCKIFY live stock தெரியும் இல்லையா? லைஃப் ஸ்டாக்கிஃபை அகில் ரெட்டின்னு அவர் பேர். சின்ன பையன், ரொம்ப தான் 2 வருஷத்துக்கு முன்னால் முடிச்சுட்டு போனான். நான் அந்த ப்ராஜெக்ட்ல அவன் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட மாணவன், நான் வந்து வேளாண்மை துறையை ரெப்ரசன்ட் பண்ணேன். இன்னொரு டாக்டர் நிஷாங்கிறவங்க வந்து வெட்டினரி டாக்டர், அவங்களும் உள்ள இருந்தாங்க. ஸோ அவர் பண்றதெல்லாம் கரெக்டு தானாங்கிறத நாங்கள் வந்து ஜட்ஜ் பண்ணோம், ஒரு அசஸ் பண்ணோம். ஓகேயா? ஸோ அப்போ அந்த விவசாயியுடைய வேலையை அது வந்து எளிமைப்படுத்தும், அவ்வளோதான். ஆனால் ஒன்றே ஒன்று ஞாபகத்தில் வச்சுக்கணும், விவசாயியை அது வெளியே எடுத்துட முடியாது. விவசாயியுடைய வேலையை குறைக்குமே ஒழிய விவசாயி இல்லாம எல்லாமே பண்ணுமா? பண்ண முடியாது. எந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்தாலும் மனிதன் என்பவன் ஒருவன் இருக்கிறான். நம்ம மூளைக்கு அது நிகரான மூளை கிடையாது. நம்ம கண்டிப்பா தேவை. என்ன, நம்ம 10 பேரை வச்சு செய்யற வேலையை அது ஒரு ஆள் செய்யும். இல்ல நம்ம 10 மணி நேரம் செய்யற வேலையை அது 2 நிமிடத்துல செய்து முடிக்கும். ஆனா நம்ம இருப்போம், நம்ம இல்லாம அங்க ஒண்ணும் நடக்காது. நம்ம இருப்போம் கண்டிப்பா விவசாயத்துல. அப்ப நம்மளோட வேலைகளை எளிதாக்குகிறதுக்கு தான் இந்த சாதனம். முதல்ல அதை நம்ம முதல்ல கம்ப்யூட்டர் வரும்போது பேங்க்காரங்களாம் ஸ்ட்ரைக் பண்ணோம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் ஸ்கூல்ல படிச்சிருப்பேன், இல்லைன்னா காலேஜ் படிச்சிருப்பேன், ஸ்கூல்ல படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். கம்ப்யூட்டர் உள்ள வரும்போது பேங்க்ல கணனி மயமாக்க போகிறோம் அப்படின்னு உடனே எல்லா பேங்க் ஸ்டாஃபும் ஸ்ட்ரைக்.
கரெக்டா நடந்துச்சா நடக்கலையா? ரைட். இன்னைக்கு அதுக்காக பேங்க்ல போனா பேங்க் என்ன சும்மாவா இருக்கு? எல்லாரும் வேலை செய்யறாங்கல்ல. ஆனா யாராவது நீங்க பேங்க்ல போய் கையெழுத்து போட்டு பணம் எடுக்கிறீங்களா? யாராவது எடுக்கிறீங்களா? யாரும் எடுக்கிறது இல்லை. கரெக்டா? எல்லாம் ஏடிஎம் போறோம், இல்லைன்னா ஜிபே பண்றோம். இப்போ பேங்க்குக்கு நம்ம போக வேண்டிய வேலையே கம்மியாயிடுச்சு. ஆனாலும் பேங்க்ல ஆள் குறைஞ்சிருக்கா?
கூட்டம் இருக்கு.
இதுதான் எல்லா தொழில்நுட்பங்கள் வரும்போது இப்படிப்பட்ட ஒரு பயம் வரும், ஒரு இது வரும். விவசாயத்துல எல்லாம் வந்தா விவசாயிகள் எல்லாமே போயிடுவாங்க, அப்படி இப்படி. விவசாயிங்க இருப்பாங்க, லேண்ட் இருக்கும், எல்லாம் இருக்கும். நம்ம செய்யக்கூடிய வேலை முறைகள் எளிதாக்கப்படும். இன்னைக்கு எனக்கு பணம் வேணும். இன்னைக்கு நான் காலையில எழும்புனேன். எழும்புன உடனே பர்ஸை பார்க்குறேன், 300 ரூபா தான் கையில் இருக்கு. போய் ஏடிஎம்ல போய் 2-3 ஏடிஎம் பஸ் ஸ்டாண்டுக்கு.